பிரியமானவர்களே, கோடி அற்புதர் புனித அந்தோணியார் புதுமை வரம் பெற்றவர், நன்னாக்கு அழியாத நல்லவர், பேய்களை விரட்டி அடிக்கும் வல்லமை பெற்றவர் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுபவர் பதுவை புனிதர் தூய அந்தோணியார். தமிழகம் மட்டுமல்லாது உலகின் பல்வேறு பகுதிகளிலும் அன்னை மரியாவிற்கு அடுத்தபடியாக பல்வேறு புனித தலங்கள் எழுப்பப்பட்டுள்ள ஒரே புனிதரும் கோடி அற்புதர் தூய அந்தோணியாரே. பெருநகரங்கள், சிறுநகரங்கள், கிராமங்கள், குக்கிராமங்கள் என உலகில் வாழும் எல்லா மக்களிடத்திலும் அந்தோணியார் பக்தி அதிகமாக உள்ளது. திருமணம், குழந்தை வரம் கேட்பது, வேலை, தொழில் முயற்சி, கல்வி என அனைத்து தேவைகளுக்காகவும் இறைவனிடம் பரிந்து பேசுபவராக திகழ்பவர் தூய அந்தோணியார். 1915ஆம் ஆண்டு போர்த்துக்கலில் பிறந்த தூய அந்தோணியார் 1231ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் நாள் இறந்தார். தூய அந்தோணியாரது திருவிழா உலகின் பல்வேறு பகுதிகளில் சீரும் சிறப்புமாக ஜூன் மாதம் முதல் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகின்றது. அந்தோணியாரின் புகழையும் பெருமையையும் அகில உலக மக்கள் தங்கள் மொழிகளில் எடுத்துரைத்து ஜெபித்து அவரை புகழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவ்வகையில் இறைவனின் நற்செய்தியை தொடர்ந்து எடுத்துரைக்கும் ஆற்றல் மிக்க பணியினை ஆற்றிக் கொண்டிருக்கும் Amen வலையொலியிலும் கோடி அற்புதர் தூய அந்தோணியாரின் திருநாளினை சிறப்பிக்கும் விதமாக கோடி அற்புதர் புனித அந்தோணியார் என்ற தலைப்பில் நவநாளினை சிறப்பிக்க இருக்கின்றோம். அந்தோணியாரின் ஆசிரை நிறைவாக பெறவும், உங்கள் உள்ளத்தில் உள்ள வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறவும் உங்களுக்கான அரிய காணொளி பதுவை நகர் அந்தோணியாரின் வரலாறு, அவர் செய்த கணக்கிலடங்காத புதுமைகள், அவரது திருத்தலத்தில் இன்றளவும் நடைபெறும் நிகழ்வுகள், திருத்தலத்தின் அரிய புகைப்படங்கள் அனைத்தையும் இக்காணொளிகள் வாயிலாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். கண்டு மகிழ்வீர். கோடி அற்புதரின் ஆசீர் பெறுவீர். கோடி அற்புதங்களை எண்ணற்ற மக்களுக்கு ஆற்றிய தூய அந்தோணியார் நமது வாழ்விலும் அற்புதங்கள் பல ஆற்றட்டும். அவரது அருளாற்றல் நமது வாழ்விலும் நிலைத்து நின்று பலன் தரட்டும். Amen வலையொலி வழங்கும் கோடி அற்புதர் தூய அந்தோணியார்.